ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் நம்ம S B O jobs பற்றி வீடியோஸ் தான் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக போட்டுட்ருக்கோம். நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், என்ன அப்படின்னா S B O வருமா வராதா, இந்த மாதிரிப்பட்ட டவுட்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்குது இருக்கும். Because நம்ம S B O வந்து இப்போதைக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து அகெயின் பிரேக்கில் இருக்குது. ஸோ நிறைய மெம்பர்ஸ்க்கு தெரியும் எதனால் பிரேக் அப்படின்ட்டு. நம்மளுக்கு வந்து ப்ரைவேட் லிமிட்டெட் சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்ம S B O சைட்லேருந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அது நம்மளுக்கு கையில் கிடைக்கிறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிரேக் சொல்லியிருந்தாங்க. இன்னுமே அது வந்து கையில் நம்மளுக்கு என்ன பண்ணலை, வந்து சேரல. பட் எல்லாமே நல்லா நல்லபடியாக மூவ் ஆகிட்டுருக்கு. இன்னொன்று அந்த சர்டிஃபிகேட்ஸ், இன்கார்பரேட் சர்டிஃபிகேட் நம்ம கையில் கிடைச்சாதான், ஸோ அதை வச்சு நம்மளுடைய அக்கௌண்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிருக்குது, என்ன பண்ணிடலாம், ஓப்பன் பண்ணி நியூ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி, ஸோ அது மூலமாக நம்மளுடைய பேமெண்ட் போடுறதும் சரி, உள்ள அதாவது அந்த ஃப்ரீஸான அக்கௌண்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக இந்த இன்கார்பரேட் சர்டிஃபிகேட்ஸ் கண்டிப்பாக வேணும். ஸோ இதை வச்சு தான் நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், மூவ் பண்ண முடியும். ஸோ இதனால தான் நம்ம வந்து இப்போதைக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிரேக் விட்டுருந்தோம். நெக்ஸ்ட்டு இப்போ அகெயின் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ இது எதனால் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்மளுக்கு வந்து இது free joining கொண்டு வர போகிறாங்க. free joining அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரூபாயும் கூட கெட்டாமல் என்ன பண்ணிக்கலாம், எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆல்ரெடி நம்மளை வந்து ரெஃபர் பண்ணால் தான் அப்கிரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருந்து, ரைட்டாக? ஸோ அதையுமே எடு எடுத்துட்டாங்க. ஸோ டோட்டலாக எஸ்பிஓவில் ஒருத்தங்க உள்ளே வராங்க அப்படின்னா ஒரு ரூபாயும் கூட தே தே கட்ட தேவையில்லை. அதே மாதிரி அவங்க அப்கிரேட் பண்ணுறதுக்கு ரெஃபரலும் கம்பல்சரி கிடையாது. ஸோ எதுனாலுமே அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் அவங்கவுங்க அடுத்தடுத்த லெவலுக்கு மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். சரியா? நெக்ஸ்ட் வந்து அதே மாதிரி நிறைய பேருக்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். என்ன அப்படின்னா, எஸ்பிஓவில் வந்து நம்ம கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து, அதாவது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சேலரி வந்து மணி ரொட்டேஷன் மூலமாக தான் கிடைக்குது, அந்த மாதிரி ஒரு தாட்டு நிறைய பேருக்கு இருந்திருக்கு. ஸோ அது வந்து உண்மை கிடையாது. சரியா? ஏன்னா வந்து சாரே சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா, மணி ரொட்டேஷன் பண்ணுற கம்பெனியாக இருந்தால் மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் மந்த் இல்லாட்டா ஒரு ஒன் இயர் வரைக்கும் தான் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக் மெம்பர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு மேலே அவங்களால வந்து அவங்க அவ்வளோ மெம்பர்ஸ்க்கும் சேலரி கொடுத்து அவங்களால வந்து என்ன பண்ண முடியாது, ரன் பண்ண முடியாது. ஒன்லி மணி ரொட்டேஷனை மட்டும் நம்பி நடத்துகிற கம்பெனியாக இருந்தால். ஸோ நம்ம கம்பெனி வந்து S B O company வந்து அந்த மாதிரிப்பட்ட கம்பெனி கிடையாது. இங்கே வந்து மணி ரொட்டேஷன் எதுவுமே கிடையாது. ஓகேவா? இதை கொஞ்சம் தெளிவாக தெளிவாக புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கர் சார் என்ன பண்ணாங்க, நோட்டீஸ் போர்டில் இதை பற்றியான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நம்மளோட இதான் நம்மளோட நோட்டீஸ் போர்டு, நம்ம மேலே ஷோ ஆகுதுல S B O notice board, இதான் நம்மளுடைய நோட்டீஸ் போர்டு. கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து மூணு லட்சம் மெம்பர்ஸ்க்கு மேலே நம்ம வந்து எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொன்று முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நோட்டீஸ் போர்டு எஸ்பிஓக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஓகேவா? இதில் வந்து கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னது ஃபாலோ பண்ண வேண்டியது தான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு கடமை. ரெண்டாவது தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய ஒர்க்கை பண்ணணும். சரியா? நிறைய பேர் நினச்சிருக்காங்க நம்ம ஒர்க் பண்ணுறோம், அப்போ நமக்கு தரக்கூடிய சம்பளத்தை அவங்க ஒழுங்காக தரணும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் நினச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுவும் ரைட்டு தான். பட் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே முக்கியம். சரியா? அது வந்து சங்கர் சார் நம்ம நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க இதை பற்றி. அதே மாதிரி நிறைய பேர் என்னடா எஸ்பிஐ சும்மா சும்மா பிரேக் விட்டுட்டு இருக்காங்க, ஸோ இந்த மாதிரி டவுட்ஸ் இருக்குது. ஏன்னா டூ இயர்ஸ் தான் நம்மளுக்கு இது தேர்ட் இயர் ரன்னிங்கில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு two or three breaks breaks நம்ம எஸ்பிஓவில் வந்தாச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி கூட்ட பிரேக்ஸ் எல்லாமே வந்து டெக்னிக்கல் இஷ்யூனால வந்த பிரேக்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்திருக்குது அந்த பிரேக் கிடையாது. ஒன்று நம்மளுக்கு ப்ரீ ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்ற வேண்டிய அந்த பிரேக்கு, ப்ளஸ் நம்மளோட ஃப்யூச்சர் கான்செப்ட்குள்ளே நுழைய போகிற அந்த பிரேக்கு, ப்ளஸ் அது கூட நம்மளுக்கு என்னது ஃப்ரீ ஜாயினிங், ரெஃபரல் கம்பல்சரி கிடையாது. ஸோ இந்த மாதிரிப்பட்ட நல்ல நல்ல விஷயங்கள் வரதுக்காக மட்டும்தான் இந்த பிரேக் கொஞ்சம் லாங்காகவே விட்ருக்காங்க. ஆல்ரெடி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் விட்டாங்க. ஸோ அது முடிஞ்சுது. இப்போ அகெயின் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ். ஸோ இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே நம்மளுக்கு எல்லாமே ப்ராப்பராக எல்லாமே கம்ப்ளீட் ஆகி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், நியூவாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்மளுடைய வேலெட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாம் வந்து அப்படியே தான் இருக்கும். அது எந்த எக்காரணத்தை கொண்டு ஒரு ரூபா கூட என்ன பண்ணாது, கம்மியாகாது. அது அப்படியே தான் இருக்கும். நம்ம ரீலான்ச்சுக்கு அப்புறம் நம்ம வந்து அவங்க கூட சொல்லுவாங்க எவ்வளோ விட்ரா லிமிட் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது கனெக்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம், விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். புது மேக்ஸிமம் பழைய மெம்பர்ஸ்க்கு வந்து பயம் இருக்காது. பட் புது மெம்பர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் பயம் இருக்கும். ஸோ அவங்களும் என்ன பண்ண வேண்டாம், பயப்படவே, எஸ்பிஓனாலே பயப்படவே வேண்டாம். கொஞ்சம் லேட்டானா கூட கண்டிப்பாக உங்களுடைய அமௌண்ட் வந்து எங்கேயுமே போகாது. உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் ப்ளஸ், அதாவது ரிட்டர்ன்ஸ் அமௌண்ட் வந்து என்ன பண்ணும், ப்ளஸ்ஸாக தான் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? கம்மியாகாமல் ப்ளஸ்ஸாக தான் என்ன பண்ணும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சார் இன்னொன்று சொல்லியிருந்தாங்க, இப்போ பழைய மெம்பர்ஸ்க்கு பயம் இருக்காது, பட் புது மெம்பர்ஸ்க்கு நியூவாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க, ஒரு ரூபா கூட எடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு ஒரு ஒன் வீக்கோ டூ வீக்கோ இல்லை ஒன் மந்த் இதுக்குள்ளே தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ண விருப்பம் இல்லை, ஸோ இந்த மாதிரிப்பட்ட பர்சன்ஸ் யாராச்சும் இருந்தால் S B O T V M at Gmail dot காம்க்கு வந்து ப்ராப்பரான ரீசன்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி மெயில் போடலான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அமௌண்ட்டை கூட ரீஃபண்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய எஸ்பிஓடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸில் இருக்கிறனால இப்போ யாருக்குமே உடனடியாக ரீஃபண்ட் பண்ண முடியாது. அவங்க அப்ளை ரீஃபண்ட் வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணியிருந்தாலும் நம்ம எஸ்பிஓ வந்து ரீலான்ச்சுக்கு முன்னாடி அவங்களுடைய அக்கௌண்ட் வந்து ப்ராப்பராக கிடச்சிடுச்சு, கிட கண்டிப்பாக கிடச்சிரும். கிடச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து அவங்க கெட்டின அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ண முடியும். ஓகேவா? அதுவுமே எயிட்டீன் பர்சன்டேஜ் பிடிச்சி போக தான் ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்.
இன்னொன்று, இந்த மாதிரி ரீஃபண்ட் வாங்குகிற பர்சனால் மறுபடியும் எக்காரணத்து கொண்டும் அவங்க வந்து எஸ்பிஓக்குள்ளே என்ன பண்ண முடியாது, வரவே முடியாது. அது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க ஐபி அட்ரஸ்ஸு எல்லாமே பேன் கார்டிலேருந்து எல்லாமே வந்து அவங்க நோட்டட். ஸோ மறு ஏன்னா லாஸ்ட் டைம் பிரேக் விடும்போதுமே நிறைய பேர் மறுபடியும் ரீஃபண்ட் வாங்கினவங்க கூட எஸ்பிஓக்கு மறுபடியும் எஸ்பிஓக்குள்ளே வரணும் வரணும்னு சொல்லி நிறையவே ட்ரை பண்ணி கொஞ்சம் பர்சன்ஸ் வரவும் செஞ்சாங்க. ஸோ அதனால் ரீஃபண்ட் வேணும்னு சொல்கிறவங்க கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். சரியா? நியூ மெம்பர்ஸ் நீங்கள் ஒரு பயப்படவும் வேண்டாம். நீங்கள் வந்து பொறுமையாக இருந்தாலே போதும், உங்களுக்குள்ள ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு அப்டேட்டு, கொஞ்சம் ஒரு முக்கியமான அப்டேட்டு, நம்மளுக்கு வந்து எஸ்பிஓவில் இது வரைக்கும் சேலரி போட்டது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா கனரா பேங்கு, அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக உஜ்ஜீவன் பேங்க், இந்த ரெண்டு பேங்க் மெத்தட் மூலமாக மட்டும்தான் நம்மளுக்கு வந்து மூலமாக மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சேலரி போட்டாங்க இந்த ரெண்டு பேங்க் மூலமாக. இனிமேல் நமக்கு ரீலான்ச்சுக்கு அப்புறம் நமக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு மெத்தட் மூலமாக போட போகிறாங்க. கொஞ்சம் குயிக்காகவும் வர்றது மாதிரி அவங்க வந்து எடுத்து போட போகிறாங்க. ஸோ இனி இனிமேல் நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி இருக்க ஒரு மெத்தட் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மெத்தட், இந்த எல்லாம் சேர்த்து மொத்தத்தில் மூணு மெத்தட் மூலமாக நம்மளுக்கு ரீலான்ச்சுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து சேலரி போட போகிறாங்க. இன்னொன்று, இதை பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளுடைய கம்பெனியுடைய official website S B O web two dot O R G dot in, இதுதான் நம்மளுடைய கம்பெனி அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இதிலே எல்லாமே அவங்களுக்கு என்னது தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இப்போதைக்கு அது வந்து அப்டேஷனில் இருக்கனால இந்த பிளான் டீட்டெயில்ஸ் மட்டும் அதில் இருக்காது. மற்றபடி கம்பெனி எங்கே இருக்குது, என்ன அது, என்ன கான்செப்ட்டு, என்ன என்ன ஒர்க் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே அதோடைய S B O web two dot O R G dot in கம்பெனியுடைய அஃபிஷியல் வெப்சைட். ஸோ இதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து க்ளவுட் ஸ்டோரேஜ் ஒன்று நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்குமே லாகின் பண்ணால் ஷோ ஆகும், ரைட்டாக? அவங்க வந்து அது க்ளவுட் ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணுறதுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே உண்டு. அது எல்லாமே நம்மளுக்கு வந்து எஸ்பிஓட்ட தான் இருக்குது. நம்ம இப்போ ஃப்யூச்சர் கான்செப்டில் போக போகிறோம். போகும்போது கண்டிப்பாக க்ளவுட் ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணி தான் நம்ம ஒர்க் பண்ணி ஆகணும். ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்க, அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே தருவாங்க. இன்னொன்று, நம்ம இது வரைக்கும் வீடியோ வாட்சிங் பண்ணோம், article reading, video வாட்சிங் ப்ளஸ் ஆர்டிக்கிள் ரீடிங் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இனிமேல் நம்ம போகக்கூடிய கான்செப்டில் இது மட்டும் கிடையாது, எக்ஸ்ட்ரா நிறையவே நம்மளுக்கு இருக்கும். ஓகேவா? ஒர்க் இருக்கும். அதுக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம ரெண்டு மணிக்கூர் மூணு மணிக்கூர் ஒர்க்கு அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. சார் சொன்ன மாதிரி ஒரு ஒரு நார்மலாக ஒரு பர்சனுக்கு அப்படின்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே இருக்கும். Ten to ten to fifteen minutes, half an hour இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாகவும் தான் இருக்கும். ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த CURRENT UPDATES நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே நம்மளுடைய நோட்டீஸ் போர்டில் ஜனவரி இருபத்தி மூணு, ஓகேவா, அன்னைக்கு சார் ரெண்டு ஆடியோ கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஆடியோ சேர்த்து forty minutes come sorry seventy மினிட்ஸ்க்கு மேலே போகும். ஸோ அந்த ஆடியோ போய் நீங்கள் ஃப்ரீ டைமில் கேட்டிங்க அப்படின்னா, ஸோ நான் சொன்ன விஷயங்கள் தான் நான் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லியிருந்தேன். ஸோ இதை பற்றி டீட்டெயில்டாக ப்ரீஃபாக நம்ம வந்து எஸ்பியோட ட்ரெயினர் சங்கர் சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை பார்த்தா உங்களுக்கு வந்து என்னது இன்னுமே பெட்டராக புரியும். கண்டிப்பாக எல்லாருமே ஆடியோ போய் கேளுங்க. என்னுடைய சேனல் வீடியோ கேட்டாலுமே கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், எஸ்பிஓ மெம்பர் கண்டிப்பாக எல்லாருமே நோட்டீஸ் போர்டில் இருப்பீங்க. கண்டிப்பாக ஆடியோ போய் என்ன பண்ணுங்கள், கேளுங்க. இப்போதைக்கு நம்மளுடைய எஸ்பிஓவில் வந்து த்ரீ லேக்ஸ் மெம்பர்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சைட்டுமே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆக்டிவேஷன் பிரச்சனை இனிமேல் ஆக்டிவேஷன் பிரச்சனை இருக்காது. ரீசன் என்ன, free joining கொடுக்க போகிறாங்க. ஸோ வரக்கூடிய உள்ளே வரக்கூடிய எல்லாருமே ஃப்ரீயாகவே உடனுக்குடன் ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. ஸோ சைட் பிரச்சனை இருக்காது, ஆக்டிவேஷன் பிரச்சனை இருக்காது. ஸோ அது மாதிரி சேலரியுமே கொஞ்சம் இப்போ குயிக்காக போடுற மாதிரி அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிரச்சனையுமே கண்டிப்பாக என்ன பண்ணிடுவாங்க, சால்வ் ஆயிரும். ஸோ அப்போ எஸ்பிஓ வந்து நம்மளுக்கு வந்து ரீலான்ச் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆக போகுது. ஸோ வெயிட் பண்ணுற எல்லாருக்குமே கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் எஸ்பிஓ சைட்லேருந்து கொடுப்பாங்க. Thank you friends. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எஸ்பிஓடைய அப்டேட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக போடப்படும். நெக்ஸ்ட் வந்து நம்ம சேனலில் வந்து எஸ்பிஓடைய வீடியோஸ் மட்டும்தான் நம்மளுக்கு சேனலில் வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you all.